எல்லாருக்குமே வணக்கம். Welcome to vanga katha sollaporom. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பழமொழி. நம்மளுடைய பாட்டி தாத்தா அதிகமாக பழமொழிகள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். நம்ம தினமுமே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளை பொறுத்து அவங்க ஒவ்வொரு பழமொழிகளாக சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம அதிகமாக கேட்ட ஒரு பழமொழியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். அது என்ன பழமொழினா, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. இந்த பழமொழியை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம் இல்லையா? இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு இன்னைக்கு கதை சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் கௌதம் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுடைய அம்மா பெயர் அனிதா. கௌதம் வந்து இப்போ பள்ளிக்கூடத்தில் ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். கௌதம் வந்து பொதுவாகவே நல்லா படிக்கக்கூடிய பையன். அனிதா வந்து தினமுமே கௌதம்க்கு ஒரு நாலு பாதாம் வந்து கொடுப்பாங்க. கௌதம்க்கு வந்து அதை ஏன்னு தெரியலனாலும் அவன் வந்து சாப்பிடுவான். ஒரு நாள் கௌதம் அவனுடைய வகுப்பறையில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய புத்தகத்தில் எழுதியிருக்குது, தினமுமே பாதாம் சாப்பிட்டா நம்மளுடைய ஞாபக சக்திக்கு நல்லது அப்படின்னு எழுதியிருக்குது. அதை வந்து கௌதம் படிக்கிறான். அன்னைக்கு சாயந்தரம் பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனோன்னே அனிதா வந்து, நான் கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நீ வந்து வீட்டில் இருப்பா, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து கௌதம்க்கு பயங்கரமாக பசிக்குது, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறான். அப்போது கௌதம் கண்ணில் பட்டது ஒரு பாட்டில் நிறையா பாதாம் வந்து இருக்குது. சரி இது ரெண்டு எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்றான். சாப்பிட்டோன்னே அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சரி இன்னும் ரெண்டு எடுத்து சாப்பிட்லாமே அப்படின்னு சாப்பிட்றான். அப்போதான் அவன் காலையில் அந்த புத்தகத்தில் படித்தது ஞாபகம் வருது. பாதாம் தினமுமே சாப்பிட்டா ஞாபக சக்திக்கு நல்லது அப்படின்னு எழுதியிருந்துச்சு இல்லையா? அதனால இது வந்து சாப்பிட்டா ஞாபக சக்திக்கு நல்லது தான் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாட்டிலில் உள்ள எல்லா பாதாமுமே சாப்பிட்டாரான். அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வருது, ஐயோ அம்மா பார்த்தா திட்டுவாங்களே அப்படின்னு நினைக்கிறான். சரி நம்ம ஏதாவது சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பாட்டிலை பக்கத்துலேயே வச்சுட்டு மறுபடியும் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு பாதாம் வந்து அதிகமாக சாப்பிட்டதுனால தலையெல்லாம் லைட்டாக சுற்றுற மாதிரி இருக்குது, வயிறு வந்து பயங்கரமாக வலிக்குது. அப்படியே வலி தாங்க முடியாமல் படுத்திருக்கான். கொஞ்ச நேரத்தில் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அனிதா வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே கௌதம் படுத்திருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி படுத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் அம்மா திட்டுவாங்க இல்லையா, அதனால பயந்துக்கிட்டே ஒன்றும் இல்லம்மா நான் சும்மா தான் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே அனிதா போய் கிச்சனில் இருந்து நம்ம பாதாம் வந்து கௌதம்க்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாதாம் பாட்டில் வந்து தேடுறாங்க. அங்கே எதுவுமே இல்லை. அதனால வீடு முழுக்க தேடிட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்க பார்க்குறாங்க கௌதம் பக்கத்தில் காலியான பாட்டில் கிடக்குது. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க கௌதம் ஏன் இப்படி படுத்து கிடந்தான் அப்படின்னு. அனிதா போய் கௌதம் கிட்ட ஏன்பா அந்த ஃபுல் பாட்டிலுமே சாப்பிட்டுட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கௌதம் வந்து அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறான். உடனே அனிதா வந்து கௌதம டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் டாக்டருமே இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் கௌதமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போது அனிதா கௌதமை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் கௌதம் கிட்ட இப்போ நல்லா இருக்காப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கௌதமுமே இப்போ பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அனிதா சொல்கிறாங்க, பாதாம் வந்து நம்மளுடைய ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா, ஆனால் அதை வந்து அதிகமாக சாப்பிடும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளைவை கொடுத்துடும். நம்ம பாட்டிலாம் சொல்லுவாங்களே, நீ கேட்டிருக்கியா, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம் எந்த சாப்பாடாக இருந்தாலும் அளவோடு சாப்பிடணும் அப்படின்னு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? ஆனால் இந்த பழமொழி வந்து சாப்பாட்டுக்கு மட்டும்தானா? கண்டிப்பாக இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள நிறைய விஷயத்துக்கு இந்த பழமொழி பயன்படும். அதனால இந்த பழமொழிக்கான இன்னொரு கதையுமே இந்த வீடியோலேயே பார்க்கலாம். கபிலன் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுடைய அப்பா அம்மா பெயர் சந்திரன், சாரதா. கபிலன் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆறாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். எல்லா தாய் தந்தையருமே நினைக்கிற மாதிரியே தான் சந்திரனும் சாரதாவுமே நினைக்கிறாங்க. என்ன ஒன்று, அவங்க கொஞ்சம் அதிகமாகவே நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். என்னன்னா தன்னுடைய மகனுக்கு அல்லது மகளுக்கு எல்லா கலையுமே தெரிஞ்சிருந்தா இப்போ உள்ள நாளும் பின்னாடி கண்டிப்பாக ஒரு நாள் கை கொடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் சந்திரனும் சாரதாவுமே நினைக்கிறாங்க. அதனால கபிலனுக்கு நிறைய கலைகளை சொல்லித்தராங்க. காலையில் எழுந்திரிச்சோனையே உடல் பயிற்சி, அப்புறமா ஃபுட்பால் ட்ரைனிங், அதுக்கப்புறமா கபிலன் வந்து பள்ளிக்கு போவான். பள்ளி முடிஞ்சு வந்த உடனேயே ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ், அப்புறமா மேக்ஸ் டியூஷன், அப்புறம் டான்ஸ் கிளாஸ், அடுத்து பியானோ கிளாஸ் அப்படின்னு நிறைய கிளாஸாகவே தான் அவனுக்கு சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அதனால் கபிலனுக்கு தூங்குற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரமுமே ஏதாவது ஒரு கிளாஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. தூங்குறதுமே நம்மளை மாதிரி ரொம்ப நேரம்லாம் தூங்க முடியாது, கம்மியான நேரம்தான் கபிலனால் தூங்கவுமே முடியும். இவ்வளோ கிளாஸ்க்கும் கபிலனை சேர்த்து விடுறதுனால சுத்தமாக முடியல. அவன் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுறான். இருந்தாலும் அவனுடைய அம்மா அப்பா சேர்த்து விடுறதுனால எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக கிளாஸ்க்கு போயிட்டு இருக்கான்.
ஒரு நாள் கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு நைட்டு வீட்டுக்கு வரான். ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி மயக்கம் வந்து அப்படியே கீழே மயங்கி விழுந்துறான். சந்திரனும் சாரதாவும் கபிலன் கீழே மயங்கி விழுந்ததை பார்த்துட்டு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லே இருக்காங்க. காலை பொழுதுமே விடியுது. டாக்டர் கபிலனை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து கபிலனுக்கு ஒன்றும் இல்லை, கபிலன் வந்து சரியாயிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட சந்திரனும் சாரதாவும், அப்படியா டாக்டர், அப்படின்னா சரி, இன்னும் என் பையனுக்கு ஒரு மணி நேரத்தில் ஒரு கிளாஸ் இருக்குது, அவனை கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட டாக்டர், உங்களுடைய பையனுக்கு உடம்புலலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது, இந்த மாதிரி நிறைய கிளாஸ் இருக்கிறதுனால டயர்டாகி கீழே மயங்கி விழுந்துட்டான். இதே மாதிரி நிறைய கிளாஸ் இருந்துச்சுன்னா கபிலன் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவான், அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சந்திரனும் சாரதாவும் அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, இந்த கிளாஸ் எல்லாமே கபிலனுடைய நல்லதுக்காக தான், ஆனால் இது எதையுமே அவனுடைய உடம்பு ஒத்துழைக்காது. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் அந்த வேலை இந்த வேலைன்னு கபிலன் ஓடிதான் ஆகணும். அதனால் இந்த பருவம் தான் சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்கக்கூடிய பருவம். அதனால் அவனை ஃப்ரீயாக விட்டுருங்க, எதை செய்யணும்னு விரும்புகிறானோ அதவே செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிட்டாரு. சந்திரனும் சாரதாவும் நல்லா யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சுட்டு கபிலன் என்ன செய்ய நினைக்கிறானோ அதை மட்டும் செய்ய விடுவோம் அப்படின்னு ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. அதிலிருந்து கபிலனும் மற்ற பசங்க மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்கான். இதோடு இந்த கதை முடியுது. பாத்தீங்களா, கபிலனுடைய அம்மா அப்பா அவனுடைய நல்லதுக்காக தான் இவ்வளோ கிளாஸுக்குமே கபிலனை அனுப்புனாங்க. ஆனால் இவ்வளோ கிளாஸுக்குமே போனதுனால ஒரு மாதிரி டயர்டாகி அவனுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதைத்தான் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு கதைகளும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு அந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க கதை சொல்ல போகிறோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் உங்களை இதே மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக உள்ள கதைகளோடு சந்திக்கிறேன். நன்றி.